உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வருங்கால சந்ததிகள் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நல்ல வழிகாட்டக்கூடிய உன்னதமான சேவை ஜோதிடம். நம் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு எதை ஒருவர் ஒரு உன்னிப்பாக ஒரு ஆய்வு செய்கிறாரோ உண்மையிலே அது டாக்டரேட் தான். ஆய்வு செய்யாத சில விஷயங்களை நமக்கு தெரியாது. நான் என்ன படிக்கலாம் என்பதை நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட ஜாதகங்களே கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட ஜாதகங்களை பார்த்த அனுபவம். இப்போ ஒரு பெண் ஸ்ரீலங்காவிலிருந்து அழைத்து ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நான் என்ன சொன்னேன்னா, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை நீங்க படிப்பீங்க சாமி, என்ன படிக்கிறீங்க? மைக்ரோ biology. சரியா போச்சுங்களா? என்ன படிச்சீங்க அப்படின்னா மைக்ரோ biology படித்து முடித்த ஜாதகம். இப்போ இந்த ஹிண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு தர்றேன். வருங்கால சந்ததிகள் நீங்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களுக்கான ஒரு துறையை உங்கள் ஜாதகப்படி ஆய்வு செய்து உங்களுடைய இன்ட்ரெஸ்டிங், எதுவுமே இன்ட்ரெஸ்ட் வேணும் இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்டிங்கோட ட்ராவல் பண்ணும்பொழுது படிக்கும் பொழுது அதனால் உங்களுக்கு பயனும். அதே மாதிரி கண்டிப்பாக அந்த மருத்துவ துறையில் ஏதாவது ஒன்று நல்லா படித்த டாக்டர், பத்தில் சூரியன் ராகு, மருத்துவத்துறைக்கு உண்டான கோள்கள்லாம் எது அப்படின்னா செவ்வாய், கேது, சூரியன், ராகு, கடைசியாக குரு. குரு மருந்துன்னு சொல்லுவோம், அதுக்காக சூரியன் மருந்து, சரிங்களா? அந்த ராகு கேதுக்கள் எல்லாமே அறுவை சிகிச்சை நிபுணர்கள். மருத்துவத்துறை அப்படிங்கிறது செவ்வாய். இது நம்ம ஜாதகத்துல இன்றியமையாத ஒரு அம்சம். இது நமக்கு லக்ன ரீதியாகவோ பத்தாம் பாவக ரீதியாகவோ ராசியின் அடிப்படையிலோ இந்த கிரக தொடர்புகள் இருக்குமேயானால், அன்றைய காலகட்டத்தில் அந்த திசையும் நடக்குமேயானால் கரெக்டாக அந்த குழந்தைய அதுக்குள்ளார நம்ம இன்செர்ட் பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கு வெளியில படித்து வெளியில வந்துடும். அது இல்லாமல் நீங்கள் பிஏ எக்கனாமிக்ஸ் படி, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வரலாறு படி, பிகாம் படின்னு சொல்லி என்ன படித்தது ஒன்று, நினைச்சது வேறு, கிடைச்ச வேலை பார்க்குற வேலை வேறுன்னு வந்துடும். இந்த ராகு திசை கேது திசையெல்லாம் அந்த படிக்கிற பதினெட்டு வயசுல வந்ததுன்னா உங்களை டேக் டைவர்சன் மாற்றி குழப்பி விட்டுடும். அதனால நல்லெண்ணம் கருதி வருங்கால சந்ததிகள் இந்த ஜோதிடர்கள் வந்து இந்த மாதிரி லாஜிக் எங்களை மாதிரி அனுபவம் உள்ள ஜோதிடர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு என்னுடைய பழைய வீடியோக்களில் என்ன படிக்கலாம் அந்த சாராம்சங்கள்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா வருங்கால சந்ததிகள் வளமாக வாழ்வார்கள். இந்த ஜாதகம் பாருங்க, இது வந்து ஒரு பெண் ஜாதகம். பெண் ஜாதகம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி மூணு பன்னெண்டே முக்கால் யாழ்ப்பாணம். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். சரிங்களா? சிம்ம லக்கணம். லக்னாதிபதி யாரு? சூரியனுடைய லக்கணம். மருத்துவம் சார்ந்த விதிமுறைகள் எது? பத்தாம் பாவாதிபதி செவ்வாயினுடைய வீட்டில், பத்தாம் பாவகத்தில் சூரியன் பிளஸ் ராகு. ராகு பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு திசையை நடத்துகிறார். பத்தாம் பாவாதிபதியும் செவ்வாய் வீட்டில். இந்த செவ்வாய் உச்சம் பெற்று வலிமையாக பத்தாம் பாவாதிபதியை நான்காம் பார்வையாக பார்க்கிறார். சரியா போச்சுங்களா? அடுத்தது திசையும் ராகு. இந்த பெண் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை மருத்துவ துறையில் படித்தாயா என்று நான் கேட்கும் பொழுது, ஆமையா நான் biology படித்து முடித்தேன்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு லேப் அப்படிங்கிறதுல வேலை கிடைச்சிருக்கு. ஆக இதுக்கு உண்டான லாஜிக்கை நல்லா தெரிஞ்சுங்க. லக்னாதிபதியினுடைய துறை சூரியன் மருத்துவம், பத்தாம் பாவகத்தில் சூரியன் மருத்துவம், பத்தாம் பாவாதிபதி செவ்வாயினுடைய வீட்டில் மருத்துவம், பத்தாம் பாவாதிபதியை செவ்வாய் பார்ப்பது மருத்துவம், திசாநாதன் திசை வழி நடத்தி செல்லக்கூடியவர் ராகுனுடைய திசை, அதுவும் மருத்துவ தொடர்பு. இதுக்கு அடுத்து குருனுடைய திசை நடக்கும். இந்த பெண் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இங்கேருந்து மைக்ரேட் ஆகி ஸ்ரீலங்காவில இருந்து இவங்க கனடா மாதிரி உள்ள நாடுகள் மருத்துவத்துறைக்கு அங்கே இலவசம் தானே, ஆக அங்கே வேலை கிடைச்சி போவீங்க சாமிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்டது. சரியான பாதையில் தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் உணரும் பொழுது அதற்கு உண்டான அந்த துறையை நன்கு நேசித்து, ஏண்டா இதை படித்தோம் அப்படின்லாம் ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா, என் பையன் என்ன பண்ணிட்டான்னா, கரெக்டான ரூட்ல தான் அவனை கொண்டு போனேன். தனுசு லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி புதன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங். கடைசியா என்னுடைய நண்பர் வந்து அவனை மாற்றி விட்டாரு, இசிஇ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன்ஸ் எடுத்துரு, சரிங்களா? ஆக இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாலு வருஷமும் ஃபுல்லாக அதை படித்து அரியர்ஸ் இல்லாமல் பாஸ் பண்ணிட்டான். பட் அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ கடைசியாக அதே சாஃப்ட்வேருக்குள்ளாரே வந்தாச்சு. அப்போ வெப் டெவலப்பிங் அதை ப படிச்சுட்டு சாஃப்ட்வேர் நிறுவனத்தையே துவக்கியாச்சு. பார்த்தீங்களா? மாற்றுப்பாதையை நோக்கி நம்ம போனாலும் அந்த கிரகங்கள் என்ன செஞ்சிருது, சரியான திசாபுத்திகள் நடந்ததுன்னா அவரை இந்த லைனுக்கே கொண்டு வரும். இந்த பெண் பார்த்தீங்கன்னா ஒரே லைன் சரியாக பிடித்து சரியாக படித்து அதை நன்றாக முடித்து, நான் என்னுடைய வாக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலலாம் கனடா போயிருவீங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, இதற்கும் மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதின்னு மூன்று விதிகள் இருக்கு சோதிடத்துல. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பெண் எடுத்த சப்ஜெக்டும் ஜோதிடருடைய ஆய்வும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. அப்ப துறையை நான் சொன்னேன், ஆமாம் என்றார்கள். படித்து முடித்து விட்டார். அடுத்த திசை சமுத்திரத்தில் இருக்கு குரு. உடனே குரு பன்னெண்டுல மறைஞ்சு போச்சுங்க. குரு எனக்கு தான் லக்னாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு. குரு பன்னெண்டுல போய் மறைஞ்ச லக்னாதிபதி பன்னெண்டுல அடுத்தவங்களுக்கு பிரயோஜனப்படக்கூடிய துறை அஸ்ட்ராலஜி. நீங்க இந்த என்னுடைய நிகழ்ச்சியெல்லாம் பொறுமையா பாருங்க. எனக்கு வேலை பளு காரணமா உங்களோட நிறைய என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்பப்போ சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோலாம் போடுறேன். வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நம்மளுடைய ஜாதக ரீதியாக ஒரு கிரகங்கள் கெட்டு இருக்கு அப்படின்னா மாற்று திறன், திறன் என்றால் வேறு வகையான திறன் அதிலே இருக்கு ஜாதகத்திலே. அதுதான் அந்த சில ஜோசியர்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியாது. என்னை பொறுத்தவரை வளமான வழிகாட்டியாக கால் நூற்றாண்டுகளாக இப்படி தான் பண்ணிட்டு இருக்கேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆக துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, ஜாதகத்துல கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கிறதா, இதெல்லாம் தெரிந்து இது போன்ற அழகாக படித்து இந்த திசை வரும்பொழுது வெளிநாட்டுக்கு போய் நம்ம எவ்வளோ அழகாக இப்போ சீனர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த சீனர்கள்லாம் வந்து அந்த வேலைகளை செய்யும்போது மலேசியா போயிருக்கும்போது நம் நண்பர் கணேஷ்குமார் அவருடைய காரில் ஜொகூரில் போயிட்டுருக்கோம். போகும்பொழுது பேட்ரி வீக் ஆகிடுச்சு, பேட்ரி மாட்டிட்டு போகலாங்க. எனக்கு ஏன்னா நம்ம போகிறோம், அங்கே எங்கேயோ ஒரு அறையில் உட்காடுறோம், ஜாதகம் பார்க்குறோம். இவங்க வாழ்வாதாரங்கள்லாம் எப்படின்னு நம்ம போய் பார்க்கல, இல்லை கொஞ்சம் பார்த்துருக்கோம். சரி போகலாம் அப்படின்னா ஒரு சீனர் சீன குடும்பமே என்ன செய்யுது, வயசானவர் எழுபது வயசுல இருப்பார். அவர் அங்கேருந்து ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கு வர்றாரு. கரெக்டாக அந்த அந்த இதை வந்து பார்க்குறாரு, அந்த பேட்டரியை, கார் பேட்டரியை செக் பண்ணிவிட்டு என்கிட்ட அவர் நான் என்னை வந்து பார்த்து அவர் மலாய் தெரியும்னு மலாய் மொழியில் கேட்குறாரு. நான் அப்படி இப்படி தலையாட்டினேன். ஒருத்தர் செக் பண்ணுறாரு. உடனே அடுத்த நிமிஷம் அவங்க பையன் அங்கேருந்து வர்றாரு. அங்கேருந்து இந்த பேட்டரிக்கு இவ்வளோ கொட்டேஷன் வருது, கால்குலேட்டரில் இப்படி காட்டுறாரு, ஓகேவா? குறைஞ்சது வந்து இப்போ இரநூத்தி ஐம்பது ரிங்கெட். அவர் ஓகே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பையன் என்ன பண்ணுறாரு, இதை க இந்த பெரியவர் வந்து அந்த பேட்டரியை கழட்டிகிட்டு இருக்காரு. அவங்க இவங்களுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அந்த சீன பெண்மணி வயசானவங்க, அவங்க அங்கேருந்து ஒரு பேட்டரி தூக்கிட்டு வர்றாங்க, எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க மகள் இருக்கா இல்லைங்களா, பில்லை போட்டு கொண்டு வராளுங்க. அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், ஒரு குடும்பம் எவ்வளவு சிறப்பாக அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறி வராங்கிறது பார்த்தீங்களா? ஆக அவங்க ஜாதகம் பார்க்குறாங்களா? இல்லை. ஆக ஏதோ ஒரு சிஸ்டமேட்டிக்கை அவங்க கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு அவங்க வாழ்க்கையில பத்து பேட்டரி மாற்றினாலும் ஒரு நாளைக்கு இன்கம் பார்த்துட்டு மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. ஆக நம்முடைய வாழ்வாதாரங்கள் வேறு, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் வேறு, நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு. அந்த பிரச்சனைகளுக்கு தக்கவாறு டேக் டைவர்சன், அதை தெரிந்து கொண்டு கொண்டு விட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பது இந்த பதிவினுடைய நோக்கம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.